இந்த நாளில் இயேசு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்து மகிழ்விக்க போகிறார். இயேசு அற்புதமானவர். அவருடைய அற்புதங்களை நாம் கேட்க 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 ரொம்ப ஆச்சரியம். என்னுடைய ஊழிய பாதையில் நான் கடந்து வந்த இத்தனை வருஷங்களில் போகிற இடமெல்லாம் ஜனங்கள் சொல்லுகிற அற்புதங்கள், இயேசு எனக்கு இப்படி செய்தார்னு சொல்லுகிற காரியங்கள் ஏராளம். அந்த மாதிரி அற்புதம் செய்த ஆண்டவர் இன்றைக்கு ஏன் உங்களை சந்திக்கிறார் தெரியுமா? உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவை. ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு தேவை உங்களை பயமுறுத்துது. என்னாகுமோ, எப்படி ஆகுமோ, என்ன நடக்குமோ என்று சொல்லி உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவை. அதனால தான் ஆண்டவர் இயேசு இந்த மாதிரி சாட்சியின் மூலம், செய்தியின் மூலம் உங்களோடு பேசுகிறார். ஒருவேளை நீங்கள் வியாதி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இன்னொரு காரியத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவை. ஒருவேளை நீங்கள் நோயினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், அதில் உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவை. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் சில தடைகள், சில பண பிரச்சனைகள், சில போராட்டங்கள், எல்லா காரியத்திலுமே இயேசு அற்புதம் செய்வார். நீங்கள் இந்த பிரச்சனைக்கு இங்கே போகணும், இந்த பிரச்சனைக்கு இங்கே வேண்டுதல் செய்யணும், இந்த தேவைன்னா இங்கே பிரயாணப்பட்டு போகணும், அப்படிலாம் இயேசுகிட்ட கிடையாது. நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் வீட்டில் இருந்து கொண்டு இயேசுகிட்ட நீங்கள் வியாதிக்கு ஜெபிக்கலாம், சாபம் மாற ஜெபிக்கலாம், கடன் பிரச்சனை நீங்கள் ஜெபிக்கலாம். எல்லா காரியத்திற்கும் ஒரே ஒரு பரிகாரி, அவர் இயேசு. அதுதான் ஆச்சரியம். அதுக்கு பணம் செலவு பண்ண வேண்டியதில்லை, பிரயாணப்பட வேண்டியதில்லை, எங்கும் போக வேண்டாம். உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கொண்டே ஜெபிச்சா போதும். அப்போ நாலு மாவடிக்கெல்லாம் எதுக்கு வர்றீங்க? நாலு மாவடியில் நாங்கள் தேசத்துக்காக ஜெபிக்க எல்லாரையும் ஒன்று கூட்டி ஜெபிக்கிறோம். அங்கே ஆண்டவருடைய வசனம் அறிவித்து இப்படி ஜெபம் பண்ணுங்கன்னு கற்றுக் கொடுக்குறோம். அதுக்கு தான் நாலு மாவடி புண்ணிய ஸ்தலம் கிடையாது. அங்கே வந்துட்டா எல்லாமே நடந்துரும் அப்படி கிடையாது. அங்கே வசனத்தை அறிவிக்கிறோம், அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வழி சொல்லி கொடுக்கிறோம், எல்லாரையும் ஒன்று கூட்டி தேசத்துக்காக ஜெபிக்கிறோம். அப்பதுக்கு தான் நாலு மாவடியில் இடம் வச்சிருக்கிறோமே இல்லாமல் அது இயேசுக்கு புண்ணிய ஸ்தலமே கிடையாது. இந்த பிரச்சனை மாறுன்னா இங்கே போங்க, இந்த பிரச்சனை நீங்கன்னா இங்கே போங்க, அப்படிலாம் கிடையாது. இயேசுகிட்ட அவர் ஒருவரே எல்லா ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றும் காரணருமாயிருக்கிறவர். பாருங்களேன், ஒரு தம்பி ராஜேஷ் அவங்களுடைய வாழ்க்கையில் விபத்துனால எலும்பு 3 துண்டாக உடஞ்சிட்டு டாக்டர்ஸ் மருத்துவம் செய்யவே பயப்படுறாங்க. வீக்கெல்லாம் இருக்குது, இப்போ கை வைக்க முடியாது, கொஞ்ச நாள் அது ஆறின பிறகு ஆப்ரேட் பண்ணலாம். ஆனால் படுத்த படுக்கை, முழங்காலுக்கு கீழே உணர்ச்சியற்ற நிலைமை ஆகிவிட்டது, கால் செத்து போகிற சூழ்நிலை வந்துட்டு, ரத்த ஓட்டம் இல்லாமல் மரிச்சு போகிற சூழ்நிலை. எவ்வளோ பெரிய வேதனை பாருங்க.
25 நாள் அப்படியே உட்காந்துருக்கிறாங்க படுக்கையிலேயே. எவ்வளோ ஒரு வேதனையில் கழிந்திருக்கணும். அந்த சுகத்தை எப்படி பெற்றுக்கொள்கிறாங்கன்னு பாருங்க. வசனத்தை கேட்கிறாங்க. வேறு புஸ்தகத்தில் யோவான் 8:36 இயேசுடைய வார்த்தை சொல்லுகிறாரு, குமாரன் அதாவது இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அப்போ பொய்யான விடுதலையும் இருக்குது. உங்களுக்கு விடுதலை பொய்யா சொல்லி ஏமாத்துறவங்க, பணம் சம்பாதிக்கிறவங்க நிறைய உலகத்தில் இருக்கிறாங்க. அது பொய்யான விடுதலை, அது நிலையானதல்ல, நிரந்தரமானதல்ல. காசுக்காக, பணத்துக்காக, பணம் கொடுத்தா உங்களுக்கு பிரார்த்தனை பண்ணுறேன், பணம் கொடுத்தா உங்களுக்கு இதை செய்கிறேன், அது இறைவனிடத்திலிருந்து வருகிறது அல்ல, அது நிரந்தரமானதும் அல்ல. ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இயேசுவாகிய நான் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யான விடுதலை. அதான் இயேசு செய்கிறார். போதும் பாருங்க, அந்த வசனம் அவருடைய உள்ளத்தில் பேசுகிறாரு. அப்போ அவங்க விரும்பி ஜெபிக்கிறாங்க, ஆண்டவர் எங்களுக்கு விடுதலை வேணும், எனக்கு விடுதலை வேணும். அது ஆண்டவர் வந்து யாரையும் கட்டாயப்படுத்துகிறவர் அல்ல. சிலர் வந்து விதண்டாவாதம் பேசுவாங்க, இயேசு சோம ஆஸ்பத்திரி இருக்கு, அது இதுக்கு இதுக்கு இதுக்கெல்லாம் பேசுவாங்க. அதை விதண்டாவாதம். அதெல்லாம் இயேசுவை விசுவாசித்து எனக்கு ஆஸ்பத்திரி வேண்டாம், ட்ரீட்மெண்ட் வேண்டாம், நீங்கள் சுகம் கொடுங்க ஆண்டவர் என்ன அவர் சுகம் தருவார் விரும்பினா. இல்லை நான் ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கிறேன், டாக்டர் மூலமாக எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு ஜெபிச்சிங்கன்னா அதையும் இயேசு செய்வார். இயேசு கட்டாயப்படுத்தி அது போகாத இது போகாத அப்படி உள்ள ஆண்டவர் அல்ல. அப்போ நீங்கள் ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் விசுவாசித்து இயேசு எனக்கு அற்புதம் செய்வார்னு விரும்பி வசனத்தின்படி உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிச்சா அற்புதம் நடக்கும். வேற மாய மந்திரம்லாம் இதில் கிடையாது. காணி கொடுத்தா சுகம், பணம் கொடுத்தா விடுதலை, இவ்வளோ பணம் கொடுத்தா இப்படி ஆண்டவரை தரிசிக்கலாம், அப்படி இதெல்லாம் இயேசுகிட்ட நடக்காது. அப்படியெல்லாம் சொல்லப்படலை. வேத வசனத்தில் நீங்கள் சுகம் பெறன்னா என்ன பண்ணணும்னு பைபிள் எழுதியிருக்குது. அதன்படி விசுவாசித்து ஒப்பு கொடுத்து வந்தால் தான் இயேசு சுகம் தருவார். இயேசு மந்திரவாதியெல்லாம் கிடையாது. சும்மா ஆஸ்பத்திரியில் உள்ளவங்களாம் சுகமாகுங்க இது மாதிரிலாம் கிடையாது. பைபிள் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் விளங்கி கொள்ளுங்க. சும்மா விதண்டவாதம் சிலர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அதனால அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இயேசுவை நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா, இப்போ நான் எனக்கு இயேசுக்கு சம்மந்தம் இல்லை, டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்க, இறந்து போயிடுவான்ட்டாங்க. எங்கள் அம்மா இயேசுவை நோக்கி கூப்பிட்றாங்க, கண்ணீர் விட்டு அழுகிறாங்க. அந்த தாயினுடைய கண்ணீரை பார்த்து இயேசு எனக்கு சுகம் கொடுக்கிறார். அவர் வந்து என்ன கேட்டார்? நீ மதம் மாறுவியான்னு இயேசு கேட்கல. எனக்கு எவ்வளோ பணம் தருவேன்னு கேட்கல. நீ இங்கே வர்றியா, அந்த இடத்துக்கு வா, இந்த இடத்துக்கு வான்னு இயேசு சொல்ல. எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் அம்மாவுடைய கண்ணீரை கண்டு என்ன சொல்ல, அதான் இயேசு. அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். யாரையும் மதம் மாற சொல்லலை. மதம் மாறையில் பிரயோஜனமும் கிடையாது.
அதனால் அற்புதம், மதம் மாறுறதுனால யாருக்கும் அற்புதம் நடக்க போகிறதும் இல்லை. இந்த சகோதரர் பாருங்க, டாக்டர்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க பயப்படுறாங்க. முழங்கால் கீழே உணர்ச்சியற்ற நிலைமை. வசனத்தை கேட்குறாங்க. இயேசு கிறிஸ்து எனக்கு சுகம் கொடுக்கணும்னு விரும்புகிறாங்க. நீங்கள் விரும்பணும், இயேசு எனக்கு சுகம், நான் சுகமாக இருக்கணும். நீங்கள் சுகமாக இருக்க தான் இயேசு விரும்புகிறார். அதுக்காகத்தான் நம்முடைய பாவங்கள் வியாதிகளை கூட சிலுவையில் சுமந்தார். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் இயேசு நம்முடைய பலவீனங்களை தன்மீது ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை தன்மீது ஏற்றுக்கொண்டு சிலுவையில் சுமந்து முடித்தார். நமக்காக பரிகாரியாக அவர் நம்முடைய நோய்கள், பலவீனங்கள், பாவங்கள், சாபங்களை தன்மேலே ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக அவர் ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்தார். அதான் ஒரு இன்னைக்கு பலி செலுத்துகிற பழக்கம் நிறைய இடத்துல இருக்க பார்க்குறோம்ல. அதனுடைய தாற்பயம் என்ன? ஒரு ஆடோ மாடோ பலி செலுத்தும் போது என் பாவத்தை இந்த ஆட்டு மேலே நான் செலுத்துகிறேன், எனக்காக அது ரத்தம் சிந்துகிறது, என் பாவம் அதனால் மன்னிக்கப்படணும். அதான் தாற்பயம், பலியினுடைய தாற்பயம். மனுஷன் பாவம் செய்து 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 ஆட்டை வெட்டிடுறான், அதில் பாவம் போயிட்டுன்னு நினைக்கிறான். இல்லை, மனுஷன் மாறுவதில்லை. அப்போ ஆண்டவர் பார்க்குறாரு, இது மனுஷன் பிரயோஜனம் இல்லை, மனிதனுடைய வாழ்க்கை மாறணும், மறுபடியும் பாவம் செய்யாதபடி ஒரு வாழ்க்கை வாழணும். அப்படி ஒரு பரிகாரத்தை உண்டாக்க தேவனே மனிதனாய் வந்து இனி ஆடு மாடு கோழி ரத்தம் இல்லை, என் சொந்த ரத்தத்தை சிந்துகிறேன் என்று அவரே தன் சொந்த பரிசுத்தமுள்ள ரத்தத்தை சிந்தி உயிர்த்தெழுந்தார். இதுதான் பலியினுடைய தாற்பயம். இயேசு நமக்காக பலியானார். அதனால தான் அவர் உங்களுடைய பாவத்தை மன்னிக்க முடியும், சாபத்தை மாற்ற முடியும், நோய்களை மாற்ற முடியும். நீங்க விசுவாசித்து அதை விரும்பணும். இயேசு என்னை குணமாக்குவார், எனக்காக சிலுவையில செய்து முடிச்சுட்டா நீ விசுவாசிங்க, விரும்புங்க. எனக்கு சுகம் தாங்கன்னு விரும்புங்க. வசனத்தை விசுவாசித்து ஜெபம் பண்ணுங்க. அதான் முக்கியம். கர்த்தருடைய வசனம். இந்த வசனம் இருக்கிறது தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தை பரிசுத்தம் உள்ளது, வல்லமை உள்ளது, இதற்கு உயிர் இருக்கிறது. அந்த வசனத்தை சொல்லி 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 ஜெபிச்சு பாருங்க, விடுதலை உண்டாகும். பாருங்க, 20 நாள் அதை சொல்லி ஜெபிக்கிறாங்க. ஏன் உடனே சுகம் கொடுக்கல? உடனே சிலர் கேள்வி, உடனே ஏன் சுகம் கொடுக்கல? அதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியும், யாருக்கு எப்போ சுகம் கொடுக்கணும்னு சொல்லி. ஒரு மனுஷனை வந்து தேடி போய் கூப்பிடாமலே சுகமாக்குறார் இயேசு. ஒரு மனுஷன் கூப்பிட்றான், இயேசுவே தாவீதின் குமாரனை இறங்கும், உடனே நின்று அவனை கூப்பிட்டு சுகமாக்குறார். இன்னும் 2 குருடல் கூப்பிட்றாங்க, இயேசு அமைதியாக போயிட்டே இருக்கிறார், போயிட்டே இருக்கிறார். அவங்க பின்னால் தொடர்ந்து கூப்பிட்றாங்க, தொடர்ந்து கூப்பிட்றாங்க, தொடர்ந்து போகிறாங்க. இயேசு ஒரு வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டார். அங்கேயே வந்துட்டாங்க.
வந்து கூப்பிட்டவொடனே நீங்கள் விசுவாசிக்கிறீங்களான்னு கேட்குறார். ஏன் அங்கே சுகமாக்கியிருக்கிறான்ல? அவர் இறைவன், அவர் தேவன், சர்வ ஞானமுள்ளவர். அவரை கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. அவருக்கு தெரியும், நம்மை அலக்களிப்பதற்கு அல்ல, இவன் என் மேலே எந்த அளவு விசுவாசம் வச்சிருக்கிறான். ஒரு முறை கூப்பிட்டுட்டு விட்டுறானா, அல்லது பெற்றுக்கொள் வரைக்கும் தொடர்ந்து என்னை விசுவாசிக்கிறானா, நம்மை சோதித்து அறிகிற ஒரு தேவன் அவர். அப்போ அவர் மேலே நம்ம எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறோம், விசுவாசம் வச்சிருக்கோன்றதை சோதித்து அறிகிறார். அதுக்காக தான் அவர் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறார். சரி, ஒரு நாள் ரெண்டு நாள் ஜெபிச்சுட்டு விட்டுறானா, சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஜெபிக்கிறானா, என் மேலே எப்படி விசுவாசம் வைக்கிறான், தேவன் பார்க்கிறார். அவங்க 22 நாளாக ஜெபிக்கிறாங்க. கணவனை மனைவி சேர்ந்து அந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கிறாங்க. ஆண்டவர் பார்க்கிறார், என் பிள்ளைங்க என் மேலே இவ்வளோ பெரிய விசுவாசம் வச்சு நம்பிக்கை விடாமல் ஜெபிக்கிறாங்களே. 22வது நாள் ஆண்டவர் தொடுகிறார். அந்த தொடுதலை உணர்கிறார். அவர் சொல்றார், என் காலை தொட்டதான் உணர்றேன், ஒரு மாற்றம் காலில் வந்திருக்குது. அதே டைமில் டாக்டர் கூப்பிட்றாங்க. அப்போ தான் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா எல்லாம் கிளியர். 3 துண்டை ஒடிஞ்சிருந்த எலும்பு நார்மல் ஆயிட்டு. எப்படி நடந்துச்சு? ஆச்சரியமா இருக்கிற இயேசுடைய ஒரு தொடுதல். உடனே ஆண்டவர் நடக்க வச்சு, எவ்வளோ பெரிய அற்புத சுகம். இது ஏமாத்துற காரியெல்லாம் கிடையாது. அவர் சும்மா காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்து டிவியில் ஷோ பண்ணுறதில்ல. அவருடைய அட்ரஸ் இருக்குது, ஃபோன் இருக்குது. யார் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் எங்களை அணுகலாம், அவரை மீட் பண்ண வைக்கலாம். நீங்கள் போய் அவர் வீட்டில் பாருங்கள், அவங்களுடைய குடும்பத்தில் பாருங்கள், அவருடைய குடும்பத்தார்கிட்ட விசாரிங்க, அந்த கிராமத்தில் விசாரிங்க. இயேசுவுக்கு பொய் சாட்சியெல்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அதை வச்சு நாங்கள் பணம் சம்பாதிப்பதும் கிடையாது, அந்த நோக்கமும் கிடையாது. அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் அதுவே ஒரு சாபக்கேடாய் மாறிடும். அதனால் இயேசுவை வச்சு பணம் சம்பாதிக்கிறது அல்ல, நீங்கள் நன்மை பெறணும், அவ்வளோதான். உங்கள் விசுவாசம் பலன் அடையணும், அவ்வளோதான். மதம் மாற்றுவது நோக்கம் அல்ல. நாங்கள் யாரையும் இதுவரை மதம் மாற்றினதே கிடையாது. இயேசு மதம் மாற்ற சொல்லவும் இல்லை. மனமாற்றம். இயேசு ஒரு மனிதனுடைய மனதை மாற்றார், அற்புதம் செய்கிறார். அதுதான் சொல்லுகிறோம். இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார். விசுவாசிங்க. எனக்கு எலும்பு பாதிக்கப்பட்டிருக்கா, எலும்பு ஒடிஞ்சிருக்குதா, எலும்பில் கேன்சரா, நடக்க முடியலையா, வாதமா, படுத்த படுக்கையில் இருக்கீங்களா, குழந்தை நடக்க முடியலையா, கால் தொட இப்போ நான் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, என் எலும்பையும் தொடும், என் குழந்தையினுடைய எலும்பை தொடும், அந்த தம்பியினுடைய எலும்பை தொட்டு அற்புதமாய் சுகமாக்கினீரே. நான் விசுவாசிக்கிறேன். இயேசு விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை. அந்த விசுவாசத்தை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க. ஜெபிக்கலாமா? வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. Cancer, asthma, arthritis, any disease, அந்தந்த இடத்துல கை வச்சு இயேசுவே என்னை சுகமாக்க என்னை தொடும். வியாதிப்பட்ட யாராவது இருந்தால் அவங்க மேலே, பிள்ளைகள் மேலே, கணவர் மேலே, மனைவி மேலே கை வைங்க. உங்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தும்படிக்கு இப்போ நம்ம ஜெபிக்கலாம். தகப்பனே, இயேசு ராஜாவே, எங்களுக்காக சிலுவையில் நீங்க மரித்ததை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் பாவங்கள், வியாதிகள், பலவீனங்கள், சாபங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து முடித்து எங்களுக்காக பரிகாரம் செய்தீரே, அதை நினைத்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இப்பொழுதும் யார் யார் விசுவாசத்தோடு இயேசுவே என்னையும் தொடும், என் எலும்புகளையும் குணமாக்கும், என் நோய்களையும் மாற்றும், எனக்கும் ஒரு அற்புதம் செய்யும் என்று யார் யார் இப்பொழுது ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நான் அவர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களோடு இணைந்து நான் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். அன்றைக்கு அந்த ராஜேஷ் பிரதர் மேல இறங்கின அதே சுகமளிக்கிற வல்லமை இயேசுவின் நாமத்தில் இவர்கள் மேல இறங்கட்டும். என் கூட சேர்ந்து யார் யார் ஜெபிக்கிறார்களோ, இயேசுவே குணமாக்கும் என்று கேட்கிறார்களோ, அவர்கள் மீது உம்முடைய வல்லமை இறங்கட்டும். எலும்புகளுக்குள்ளே இயேசுவின் நாமத்தில் சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். பாதிக்கப்பட்ட எலும்புகள் புது எலும்புகளாய் மாறட்டும். உடைந்து போன எலும்புகள் இப்பொழுது சரியாகட்டும். வளைந்து போன எலும்புகள் நேராக மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். குழந்தைகளுடைய வளைந்த கால்கள் இயேசுவின் நாமத்தில் நேராக மாறட்டும். அந்த எலும்புகள் மாறட்டும் ஆண்டவரே. எலும்பிலே காணப்படுகிற புற்றுநோய்கள் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும். அந்த போன் கேன்சர் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகட்டும். புது எலும்புகளாய் மாறட்டும். எலும்பிலே காணப்படுகிற வலிகளெல்லாம் விலகட்டும். ஆர்த்தரைட்டிஸ் மறையட்டும் இயேசுவின் நாமத்தில். எழும்பி நடக்கட்டும் இவர்கள் இயேசுவின் நாமத்தில். படுக்கைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். அற்புத சுகம் உண்டாவதாக. தலை முதல் கால்வரை சுகமளிக்கிற வல்லமை அவர்களுக்குள் இறங்கட்டும். கண்களிலே சுகம் வருவதாக இயேசுவின் நாமத்தில். காதுகள் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். தொண்டையிலே காணப்படுகிற கட்டிகள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தில். பாதிக்கப்பட்ட இருதயத்திலே சுகம் வரட்டும் இயேசுவின் நாமத்தில். சிறுநீரகத்தை தொடும் ஆண்டவரே, லங்ஸை தொடுவீராக, கல்லீரலை தொடுவீராக. ஒவ்வொரு உறுப்புகளுக்குள்ளும் சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். சிறுநீரகத்தை தொட்டு குணமாக்கும் பூரண சுகம் இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். குமாரனாகிய இயேசு விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலைங்கிற வார்த்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஒரு அற்புத சுகம் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் தொட்டுட்டார், சுகம் உண்டாகிவிட்டார். இனி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, என்னை தொட்டதற்காய் ஸ்தோத்திரம், என்னை சுகமாக்கினதற்காய் ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி சொல்ல துதிக்க துதிக்க உங்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துறீங்க. அற்புத மாற்றத்தை காண்பீங்க. நீங்க பெற்றுக்கொண்ட அற்புதத்தை எங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு அற்புதம் நடந்து விட்டது என்பதை நான் அறிவேன், எனக்கு தெரியப்படுத்துங்க. நீங்களும் இந்த மாதிரி சாட்சி சொல்லும்போது அநேகர் அதை பார்த்து இயேசுவின் மேல விசுவாசம் வைப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.